யோகி கால்ல நாங்க விழல. அம்பானி கல்யாணத்துல நாங்க ஆடல. கமலுக்கு ஆதரவா ரஜினியை தாக்கி பேசின நடிகை வினோதினி. அம்பானி கல்யாணத்துல ஆடினது கிடையாது, யோகி ஆதித்யநாத் கால்ல விழுந்தது கிடையாது, ஈஷா யோகம் பார்த்தது கிடையாது அப்படின்னு நடிகர் கமலஹாசனுக்கு ஆதரவா நடிகர் ரஜினிகாந்தை சீண்டி நடிகை வினோதினி போட்ட பதிவு எக்ஸ் பக்கத்துல ட்ரெண்ட் ஆயிருக்கு. வினோதினியோட இந்த பதிவால நடிகர் கமலஹாசன் ரஜினிகாந்த் ரசிகர்கள் மோதிட்டு வராங்க. நடிகர் கமலஹாசன் மக்கள் நீதி மய்யம் கட்சியை நடத்திட்டு வராரு. 2019 லோக்சபா, 2021 சட்டசபை தேர்தல்ல இந்த கட்சி களம் இறங்கினாலும் கூட வெற்றியை பதிவு செய்யல. இந்த நிலையில தான் சமீபத்துல நடந்து முடிஞ்ச லோக்சபா தேர்தல்ல மக்கள் நீதி மய்யம் கட்சி திமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிச்சது. அது மட்டும் இல்லாம மக்கள் நீதி மய்யத்துக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டை திமுக வழங்கியிருக்கு. அதுபடி அடுத்த வருஷம் தமிழகத்துல நடக்கக்கூடிய ராஜ்யசபா தேர்தல்ல மக்கள் நீதி மய்யம் சார்பில் திமுக எம்எல்ஏக்கள் உதவியோட கமலஹாசன் ராஜ்யசபா எம்பியா தேர்வு செய்யப்பட அதிக வாய்ப்பு இருக்கு. இந்த நிலையில தான் நடிகர் கமலஹாசன் தலைமையில சென்னையில மக்கள் நீதி மய்ய செயற்குழு கூட்டம் நடந்துச்சு. இந்த கூட்டத்துல மக்கள் நீதி மய்யத்தை வலுப்படுத்துறது இந்த மாதிரியான விஷயங்களை பத்தி விரிவா ஆலோசிக்கப்பட்டுச்சு. முன்னாடியே இது தொடர்பா வெளியான செய்தி கார்டை டாக்டர் ரவி அப்படிங்கிறவரோட பேர்ல எக்ஸ் தளத்துல பதிவிட்டு செயல்பட்டு வராரு அப்படின்னு பதிவிட்டு இருந்தது. அதுல இந்த குரூப்ல டூப் வேற காமெடி பண்ணிக்கிட்டு அப்படின்னு கிண்டல் பண்ணிருந்தாங்க. அதாவது மக்கள் நீதி மய்யத்தை கிண்டல் செய்யக்கூடிய வகையில அவரோட பதிவு இருந்துச்சு. இதை பார்த்ததும் நடிகை வினோதினி கடும் கோபம் அடைஞ்சாங்க. இவரு நடிகர் கமலஹாசனோட மக்கள் நீதி மய்யம் கட்சியில செயல்பட்டு வரக்கூடிய நிலையில அந்த நபருக்கு உடனடியா பதிலடி கொடுத்தாங்க. இது தொடர்பா நடிகை வினோதினி தன்னோட எக்ஸ் பக்கத்துல அம்பானி கல்யாணத்தில் ஆடியதில்லை, ஆதித்யநாத் காலில் விழுந்ததில்லை, இகழ்ந்து பேசாதோர் நம் தொண்டர், ஈஷா யோகம் கண்டதில்லை, உயிர்கொல்லி ஸ்டெர்லைட் எதிர்த்த போராளி சாவுகள் நாட்டை சுடுகாடாக்கும், போராளிகள் தீவிரவாதிகள் என சொல்லவில்லை, ஊழியர்களுக்கு சம்பளம் தராமல் இருந்ததில்லை, எப்போ வருவேன் எப்படி வருவேன் என்று பஞ்ச் பேசாமல் வந்துவிட்டோம், ஏழ்மை இந்தியாவில் பண மதிப்பிழப்பை ஆதரிக்கவில்லை, 500 கோடி வசூல் இருந்தும் 6.5 லட்ச சொத்து வரி செலுத்தாமல் இல்லை, ஒரு நாளும் சரியான வருமான வரி கட்டாமல் இருந்ததில்லை, சோ ஓரமாய் போய் அழவும் அது உத்தமம் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. இது மூலமா வினோதினி நடிகர் ரஜினிகாந்தை மறைமுகமா தாக்கி பேசியிருந்தாங்க. இதுக்கு முக்கிய காரணம் மக்கள் நீதி மய்யத்தோட செயற்குழு கூட்டத்தை விமர்சிச்ச நபர் தன்னோட ட்விட்டர் முகப்பு பக்கத்துல நடிகர் ரஜினிகாந்தோட போட்டோவை வச்சிருந்ததும் பயோவுல தலைவர் ஃபார் லைஃப் அப்படின்னு வச்சிருந்ததும் தான் காரணம். அவர் நடிகர் ரஜினிகாந்தோட தீவிர ரசிகர் அப்படிங்கறதால சமீபத்துல நடிகர் ரஜினிகாந்த் செஞ்சது அப்புறம் எதிர்கொண்ட பிரச்சனைகளை குறிப்பிட்டு நடிகை வினோதினி கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. நடிகை வினோதினியோட இந்த பதிவுக்கு மக்கள் நீதி மய்யம் அப்புறம் கமல் ரசிகர்கள் ஆதரவாகவும் நடிகர் ரஜினியை விமர்சனம் பண்ணியும் கருத்துக்களை பதிவிட்டுட்டு வராங்க. இன்னொரு பக்கம் நடிகர் ரஜினிகாந்தோட ரசிகர்கள் நடிகர் கமல், நடிகை வினோதினி அப்புறம் மக்கள் நீதி மய்யம் கட்சியை விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. இதனால வினோதினியோட பதிவுக்கு கீழே நடிகர் ரஜினி, கமல் ரசிகர்கள் கருத்து மோதல்ல ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க.